ஐயா வணக்கம் நான் என்னுடைய பேர் ரமேஷ் கோவை பக்கத்தில் இருந்து வரேன் கோவை பக்கம் இஸ்லாமியர்கள் இந்த சமூகத்துல ஒரு வன்முறையாளர்கள் போல கட்டமைப்பதற்கான நினைக்கிறீங்க இஸ்லாமியர்கள் வன்முறையாளர்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை வந்து கட்டமைக்கப்படுகிறது அது குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கேட்கிறார்கள் உண்மை நம்ம வன்முறை செய்யக்கூடியவர்களோ தீவிரவாதத்தை தூண்டக்கூடியவர்களோ அப்படியான நபர்கள் முஸ்லீம்கள் கிடையாது அதுக்கு நான் முதல்ல ஒரு ஆதாரத்தை சொல்லிடுறேன் நாங்கள் எங்களுடைய வேதம்னு நம்புறோம் இல்லையா குரான் குரான் தான் எங்களுடைய முதன்மை வேதம் அந்த வேதத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னால் ஒரு மனிதரை வாழ வைத்தால் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களையும் வாழ வைத்ததுக்கு சமம் இப்போ நாங்கள் ரத்த தானம் கொடுக்குறோம் பாருங்க முஸ்லீம்கள் இந்த ரத்த தானம் வந்து நீங்கள் நிறைய நாங்கள் கொடுக்குறோம் தமிழ்நாடு தவிஜமாத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா நாங்கள் ரத்த தானம் கொடுக்குறோம் ரத்தத்தை வந்து தானமாக கொடுக்கும்போது யாரெல்லாம் வாங்குவாங்க எல்லாரும் வாங்குவாங்க முஸ்லீம்கள் வாங்குவாங்க இந்துக்கள் வாங்குவாங்க கிறிஸ்துவர்கள் வாங்குவாங்க எல்லாரும் வாங்குவாங்க அப்போ அந்த ரத்தத்தின் மூலமாக அவங்க உயிர் வாழ்வாங்க அப்போ ரத்தத்தை தானமாக பெற்று அதனால் அவர்கள் உயிர் வாழ்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் நாங்கள் ரத்த தானம் கொடுக்குறோம் ஏன் கொடுக்குறோம் அதுக்கு என்ன காரணம் குரான் சொல்லுது குரான் சொல்லுது நீங்கள் ஒரு முனி ஒரு மனிதர் நீங்கள் வாழ வைங்க அதனால தான் ஒரு முஸ்லீம்களுக்கும் முஸ்லீம்கள் முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு ஒரு பிராமணராக இருந்தாலும் சரி எந்த ஒரு மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தாலும் சரி ஓடி போய் நாங்கள் ரத்தத்தை கொடுப்போம் அதே போல் இப்போ இந்த கஜா புயல் நிறைய புயல்லாம் வந்துச்சா இல்லையா சென்னையில் வெள்ளம் இதுக்கெல்லாம் முதன்மையாக போய் நாங்கள் உதவுவோம் பொருளாதாரத்தை கொடுப்போம் நிறைய பணங்களை கொடுப்போம் காசு பணம் பார்க்கறது நிறைய ஓடுவோம் ஏன்னு கேட்டால் இதெல்லாம் எங்களுக்கு குரான் சொல்லுகிறது நீங்க உதவுங்க பிறரை வாழ வைங்கன்னு சொல்லி அதே போல நாங்க ஜக்காத்துன்னு சொல்லி எங்களுக்கு ஒன்று இருக்கிறது ஜக்காத்துன்னு சொன்னா ஒரு ஒரு மனிதன் நாங்க இப்போ ஒரு ஒரு லட்ச ரூபா நான் சம்பாதிக்கிறேன்னு வைங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஏழைக்கு கொடுத்துடணும் நான் ஒரு ஒரு லட்ச ரூபா நான் சம்பாதிக்கிறேன்னு சொன்னா ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு எனக்கு வருமானம் இருக்கிறது ஒரு பதினோரு அளவுக்கு நகை இருக்குது எப்பவுமே இருந்துட்டு இருக்குன்னு சொன்னா அதுக்கு மேல சம்பாதிக்கக்கூடிய ஒரு லட்சத்துக்கு நான் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா இரண்டரை சதவீதம் ஏழைகளுக்கு கொடுக்கணும் அந்த ஏழைகள் நான் யாருக்கெல்லாம் கொடுக்கலாம் முஸ்லீம் அல்லாதவங்களுக்கே கொடுக்கலாம் முஸ்லீம்களுக்குன்னு கிடையாது என்னுடைய வருமானத்துல முஸ்லீம் அல்லாதவங்களுக்கே கொடுக்கலாம் அப்போ குரானுடைய போதனை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லாமே நீங்க பாருங்க கொடுங்க கொடுங்கன்னு தான் சொல்லுது ஏழைகளுக்கு கொடுங்க முஸ்லீம் அல்லாதவங்களுக்கு உதவுங்க இதுதான் குரான்ல சொல்லப்பட்டிருக்கிறது அப்படி இருக்கும்போது இந்த வன்முறைங்கிறது எப்படி வருது குரான்ல இல்ல நபிகள் நாயகம் அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்க வன்முறையாக இருந்தாங்களா அவங்களுடைய வாழ்க்கை நடைமுறைகள் நீங்க எப்படி இருந்துச்சு பாருங்க முஸ்லிம் அல்லாதவர்களோடு ரொம்ப நெருங்கி பழகுனாங்க எந்த அளவுக்குன்னு கேட்டா நபிகள் நாயகத்தினுடைய பெரிய தந்தை அதாவது பெரியப்பான்னு சொல்றோம் இல்லையா அவங்க முஸ்லீம் அல்லாதவர் தான் அபுதா அலிப்னு சொல்லுவாங்க அவர் முஸ்லீம் கிடையாது அவங்க கிட்டேயே நபிகள் நாயகம் கடைசி வரைக்கும் இணக்கமாக இருந்து இறக்குற வரைக்கும் இணக்கமாக இருந்து அவங்களுக்காக கடவுள்கிட்ட பிரார்த்தனை எல்லாம் செய்யக்கூடிய ஒரு நபராக இருந்தாங்க அப்போ முஸ்லீம் அல்லாதவர்கள்ட்ட நபிகள் நாயகமும் இணக்கமாக இருந்திருக்கிறாங்க அதே போல குரானும் இணக்கமாக இருக்க சொல்லுகிறது அப்போ வன்முறை எப்படி வருகிறது எங்கே வன்முறை முஸ்லீம்கள் வன்முறை செய்ய எந்த இடத்திலே அவர்கள் தூண்டப்படுகிறார்கள் செய்கிறார்களா அப்படின்னு கேட்டால் அதை நீங்க கொஞ்சம் ஆழமாக தான் நீங்க புரிஞ்சுக்கணும் ஏன் புரிஞ்சுக்கணும்னா உலக நாடுகள் அப்படி வந்து முஸ்லிம்களை வன்முறையாக காட்டுறாங்க உலக நாடுகள் மீடியாக்கள் அதே போல வந்து பேப்பர்ல செய்திகள்ல சில ஒரு முஸ்லிம்களை முஸ்லீம்களை வன்முறை செய்யக்கூடியவர்கள் வன்முறையாளர்கள் தீவிரவாதிகள் அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க இப்போ நீங்க உலக அளவுல இப்போ ஒரு போர் நடந்து கொண்டிருக்கிறது இஸ்ரேல் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் பிரச்சனை இஸ்ரேல் வந்து ஈரானை அடிக்கிறது பாலஸ்தீனத்தை அடிக்கிறது பக்கத்தில் இருக்கக்கூடிய லெபனான் அது ஒரு முஸ்லீம் நாடு தான் அதை அடிக்கிறது இஸ்ரேலினுடைய வரலாறு என்ன எல்லாம் தெரியும் உதாரணம் சொல்றேன் இஸ்ரேலினுடைய வரலாறு என்ன இஸ்ரேலுங்கிறது ஒரு உருவாக்கப்பட்ட நாடு ஆல்ரெடி அந்த நாடு அந்த அந்த மக்களுக்குரியது கிடையாது எல்லாராலும் சேர்த்து இஸ்ரேல் என்று சொல்லக்கூடிய ஒரு நாட்டை உருவாக்கினார்கள் அது இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த பாலஸ்தீன மக்கள் இருக்காங்கல்ல அவங்களுடைய இடம் தான் அப்போ கொஞ்சோண்டு ஒரு இடத்த கொடுத்துக்கிட்டு பின்னால் என்ன செஞ்சிட்டாங்க இஸ்ரேல் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இடத்த விரிவுபடுத்திட்டாங்க சென்னையில் நீங்கள் மண்ணடியில் வந்து சௌகார்பேட்டைன்னு ஒரு ஒரு இடம் இருக்குது சென்னையில் மண்ணடியில் சௌகார்பேட்டையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க யார் இருப்பாங்க மார்வாடி தான் இருப்பாங்க அங்கே நீங்கள் போயிட்டீங்கன்னா பாம்பேல போன மாதிரி இருக்கும் சென்னையில மண்ணடியில சவுகார்பேட்டில நீங்க போய் நின்னீங்கன்னா சென்னில இருக்கிற மாதிரி தெரியாது தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி தெரியாது மார்வாடி எங்க இருக்கிற மாதிரி இருக்கும் பாம்பையில் இருக்கிற மாதிரி இருக்கும் அப்படி ஒரு இடம் இங்க சவுகார்பேட்டையில் இருக்கிறது இப்ப நம்ம எல்லாத்துக்கும் தெரியும் இங்க இருக்கக்கூடிய எல்லாருமே யாரும் தான் ஹிந்திக்காரங்க தான் அங்க உள்ளவங்க கிடையாது என்று நமக்கு தெரியும் இப்போ சவுகார்பேட்டை வந்து கொஞ்சம் கொஞ்சமா விரிவடைந்து பெருசாகி தமிழ்நாடு அளவுக்கு வரும்போதே ஒரு பிரச்சனை வருமா இல்லையா அதே மாதிரிதான் இஸ்ரேல் என்பது கொஞ்சம் கொஞ்சமா விரிவடைந்து விரிவடைந்து பாலஸ்தீனர்களை கை வைக்கிறார்கள் அப்ப அவன் பதிலுக்கு பதில் அடிக்கிறான் பிரச்சனைகள் வருகிறது அப்ப இது ஒரு நாட்டினுடைய எல்ல பிரச்சனை முஸ்லிம்கள் ஒரு நாட்டுல பாதிக்கப்பட்டால் அவன் வந்து திரும்ப அடிக்கிறான் போர் செய்யறான் அப்படின்னு சொன்னா அது அந்த நாட்டினுடைய எல்ல பிரச்சனை ஆனா முஸ்லிம்கள் செய்யக்கூடிய நாடுகள் உள்ள பிரச்சனையை மட்டும் எப்படி காட்டிடுறாங்க தீவிரவாதிகள் குண்டு வைக்கிறாங்க போர் செய்கிறாங்க அவங்களுக்கு சகிப்பு தன்மை இல்லை அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நாட்டினுடைய பிரச்சனையா பார்க்காம ஒரு இனத்தினுடைய பிரச்சனையா பார்க்காம அல்லது ஒரு மொழி சார்ந்த மக்களுடைய பிரச்சனையா பார்க்காம அந்த ஒரு விஷயத்தை மட்டும் முஸ்லீம்கள்னு பார்த்திடறாங்க முஸ்லிம் இஸ்லாமிய சமுதாயத்தை என்ன செஞ்சிருது அது வந்து பாதிக்கிறது நீங்க இன்னும் புரிஞ்சுக்கிறதா இருந்தா நக்ஸ்லைட்டு இருக்கிறாங்க மாவோயிஸ்டுன்னு இருக்கிறாங்க அதே மாதிரி ஊபா அப்படின்லாம் சொல்ல அமைப்புகள்லாம் இருக்கிறது நக்ஸ்லைட்னா யார் அவங்க முஸ்லீம் அவங்க இல்லை அதே மாதிரி மாவோயிஸ்டுன்னு சொல்றோம்ல அவங்க யாரு முஸ்லீமா கிடையாது மாவோயிஸ்ட் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு போலீஸ் ஸ்டேஷனையே தகர்த்தாங்க இருபது முப்பது போலீஸ்கள் இறந்தார்கள் அந்த அளவுக்குலாம் அவங்க குண்டு வச்சு தகர்த்தாங்க அவங்கெல்லாம் யாரு அவங்கெல்லாம் முஸ்லீம் கிடையாது எல்லாம் ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்தவங்க ஆனா அவங்களை நம்ம எப்படி சொல்றோம் மாவோயிஸ்டுங்கிறோம்ங்கிறோம் ஊபாங்கிறோம் அப்ப அவங்களுக்கு ஒரு பேர் வைக்கிறமா இல்லையா அதே மாதிரிதான் முஸ்லீம்கள்ல யாராவது ஏதாவது தவறு செஞ்சிட்டாலோ குண்டு வச்சிட்டாலோ அல்லது ஒரு தப்பு செஞ்சிட்டாலோ அவனுக்கு ஒரு பேர் வைக்கணும் ஆனா அவன் செஞ்சதுக்கு முஸ்லீம் சமுதாயமே அதை செய்ற மாதிரி நம்ம காட்டுறோம் இல்லையா அதனால தான் இந்த பிரச்சனையை நம்ம சுமக்க வேண்டிய ஒரு நிலை வருகிறது இஸ்லாமிய சமுதாயத்தில் உள்ளவங்க யாரும் யாரையும் அன்பாக இருக்கணும் அன்பாக பழகணும் இதுதான் இஸ்லாமிய மார்க்கம் எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறது அப்போ ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு முஸ்லீம் ஒரு விஷயத்தை செஞ்சான்னா அவனை நீங்க என்னதான் சொல்லணும் அந்த நாட்டை சார்ந்தவன் என்று சொல்லணும் அதை விட்டுக்கிட்டு ஒரு முஸ்லீம் இதை செஞ்சான் தீவிரவாதிகள் முஸ்லீம் தீவிரவாதிகள் என்று பிரச்சாரம் செய்யற காரணத்தினால அது மீடியாக்களில் வர்றதுனால படங்கள் சினிமாக்களில் முஸ்லீம்களை தீவிரவாதியாக காட்டுறதுனால நாங்கள் அந்த பேரை சுமக்கிறோம் எந்த அளவுக்குன்னு கேட்டால் நம்ம தமிழகத்தில் தீவிரவாதிகள் சம்மந்தமாக படம் எடுப்பாங்க தப்பாக யாரும் கூடாது விஜயகாந்த் கூட எடுப்பாங்க எடுக்கும்போது என்ன செய்வாங்க அவர் வந்து தீவிரவாதத்துக்கு எதிராக ஃபைட் பண்ணுற மாதிரி ஒரு படம் எடுப்பார் தீவிரவாதியாக யாரை காட்டுவாங்க ஒரு முஸ்லீம காட்டுவாங்க எப்படி அவர் தொப்பி போட்டிருப்பாரு நல்ல பெரிய ஜிப்பா ஒண்ணு அணிஞ்சிருப்பாரு அரே பாய் அப்படிம்பாரு எங்க போறா என்ன செய்யறா குண்டு வைக்கிறா அப்படிம்பாரு அப்போ ஒரு முஸ்லீம் அதாவது தீவிரவாதின்னு காட்டக்கூடிய நேரத்தில் சினிமாவிலேயே அப்படி காட்டுறாங்க அந்த தோற்றத்தை பாய் முஸ்லீம் சமீபத்துல கூட ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னால விஜய் ஒரு படம் எடுத்திருந்தார் இப்போது மானாடு வச்சிருக்கார் இல்லையா விஜய் அவரு ஒரு படம் எடுத்தார் ரெண்டு வருஷத்துக்கு முன்னால ஏதோ ஒரு படம் அந்த படத்துலயும் முஸ்லீம தீவிரவாதியாக காட்டுகிறார் புரிதா உங்களுக்கு அப்போ ஆள் மனசுல எப்படி வரும் பாய் தொப்பி வச்சுக்கிட்டு ஒரு மாதிரியா ஜிப்பெல்லாம் போட்டுக்கிட்டு தாடிலாம் வச்சு நீங்க சினிமாவில் ஒரு விஷயத்த காட்டும் போது எப்படி இருக்கும் அது யாரா இருந்தாலும் உள்ளத்துல அப்படிதான் வரும் கமல் ஒரு படம் எடுக்கிறார் எப்படி படம் எடுத்தாரு அந்த ஒரு மார்க்கெட்டுக்குள்ள போவார் போகும்போது ஒரு பொருளை வாங்குவாரு எல்லாம் கீழே குண்டுகளாக வச்சிருப்பாங்க யாருன்னு பாட்டா முஸ்லீம் அந்த முஸ்லீம் என்ன செய்வாரு தொலையும் செய்வார் நல்லா பாத்துக்காங்க அவரு தொழுவாரு தாடிக்கிட்டலாம் வச்சிருப்பாரு தொப்பி வச்சிருப்பாரு ஆனா அந்த வெடிகண்டுகளோட சம்மந்தப்படுத்துற மாதிரி அப்ப இந்த திரைப்படங்களை இப்படி எடுக்கிற காரணத்தினால ஆள் மனதில் என்ன பதிஞ்சிருது எல்லா மக்களுக்கும் என்ன பதியுது முஸ்லீம்னா தீவிரவாதி தான் குண்டு வைப்பாங்க இத வந்து திட்டமிட்டு பதியப்படுகிறது இதுக்கு நாங்க எப்படி பொறுப்பேற்க நீங்களே யோசிச்சு பாருங்க இது இது எங்கள் மீது செய்யக்கூடிய அநியாய அக்கிரமம் நீங்க இதை யோசிச்சு பார்க்கணும் இது எங்கள் மீது சொல்லக்கூடிய அநியாயம் இதுக்கு மாற்றமா ஒரே ஒரு ஆளு மாநாடுன்னு ஒன்று சொல்லி யாரு சிம்பு இதெல்லாம் நீங்க படத்தை பாத்தீங்களான்னு கேட்க கூடாது இது எல்லாமே அதுல உள்ள விஷயங்களை தெரிந்து கொண்டு சொல்லுகிறேன் நான் படத்தெல்லாம் பார்க்கல இதுல உள்ள விஷயங்கள் அந்த ட்ரெயில் எல்லாம் வரும் ட்ரெயிலாம் போடுறாங்களா இல்லையா அதை பார்த்து தெரிந்து கொண்டு சொல்ற விஷயம் இதுக்கெல்லாம் மாற்றமாக மாநாடு என்ற படத்தை வந்து அந்த சிம்பு என்பவர் எடுத்தார் அவரு மாற்றமா எடுத்தார் முஸ்லிம்களை அப்படி காட்டக்கூடாதுன்னு எடுத்தார் அந்த படம் கூட ஓடிச்சின்னா நம்ம கேள்விப்பட்டோம் அப்போ பாருங்க ஒரு சினிமாவில் வந்து நீங்க இதை காட்டும் போது எப்படி மனசுல வரும் ஒரு சமீபத்தில் காஷ்மீர் ஃபைல் அப்படின்னு சொல்லி ஒரு திரைப்படம் வெளியிடப்படுகிறது அதுக்கு வந்து கவர்மெண்ட் அனுமதி கொடுக்குது அதுக்கு லீவு கொடுக்குது ஏன்னு கேட்டால் அதில் முஸ்லீம்கள் அதுல காஷ்மீர்ல நடக்கக்கூடிய உள் விவகாரம் இருக்கு பாத்தீங்களா அதை வந்து ஒரு பிரச்சனையாக்கி அதை படமாக்கி அதுல முஸ்லீம்கள் அவர் என்ன செய்யறாரு குண்டு வைக்கிற மாதிரி காட்டுறாரு அல்லது வந்து ஒரு முஸ்லீம் பெண்மணியை வந்து என்ன செய்றாங்க அவங்க பரதாவெல்லாம் விட்டுக்கிட்டு ஒரு இஸ்லாத்தை விட்டு போற மாதிரி இப்படி முஸ்லீம்களை வந்து ஒரு மாதிரியாக சினிமாக்கள்ல காட்டி காட்டி பழகினதுனால இயற்கையிலேயே நமக்கு என்ன நினைப்பு வருகிறது இந்த உள்ளத்துல பதிவுது இல்ல இப்போ ஒரு ஆளை முதலமைச்சர் ஆக்குறோம் யார சினிமாக்காரங்களை தான் ஆக்குறோம் நம்பியார வந்து நம்ம கெட்டவரா பார்ப்போம் ரொம்ப நல்லவரா பாக்குறோம் எதனால பாக்குறோம் சினிமால காட்டுறாங்க சினிமால யாரே வந்து ஹீரோவா காட்டுகிறார்களோ அவர்கள் ஹீரோவாக்கப்படுவார்கள் அதே மாதிரி யார் வில்லனாக காட்டப்படுகிறார்களோ அவர்கள் வில்லனாகவே பார்க்கப்படுவார்கள் ஏன்னா மக்கள்கிட்ட அந்த மோகம் இருக்கிறது அப்ப சினிமாவில் வந்து தொடர்ச்சியா முஸ்லீம்களை நீங்க வந்து ஒரு மாதிரி காட்ட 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 இது வந்து நாங்க சுமந்துகிட்டு இருக்கோம் அதே மாதிரி வேற சமுதாயத்தில் நடக்கக்கூடிய குண்டு வெடிப்பெல்லாம் அந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பெயர்களை வச்சு போட்டுடுறாங்க பேப்பர்ல எங்காலும் எவனாவது ஒருத்தன் குண்டு வச்சுட்டான் வைங்க எல்லா இடத்துலயும் இருப்பான்ல முஸ்லீம்லயும் இருப்பான் வேற வேற சமுதாயத்திலும் இருக்கதான் செய்வாங்க முஸ்லீம்ல ஒருத்தன் குண்டு வச்சுட்டான் வைங்க பேப்பர்ல எப்படி போடணும் அப்துல்லா குண்டு வைத்தாரும் போட வேண்டியதானே முஸ்லிம் தீவிரவாதி குண்டு வைத்தார் பேப்பர் படிக்கும்போது பேப்பர் நீங்க படிக்கும் போதே எப்படி படிப்பீங்க முஸ்லிம் தீவிரவாதி அப்படின்னு படிக்கிறீங்க கிறித்துவ தீவிரவாதி இந்து தீவிரவாதி நீங்க என்னைக்கு படிச்சிருக்கீங்களா மாவோயிஸ்ட் யார் இருந்தா அதே மாதிரி வந்து நக்சலைட் யார் இருந்தா யார் அவங்க முஸ்லீம் அவங்க இல்ல அப்ப அவங்க இந்தா அவங்க இந்தான்னு கூட உங்களுக்கு தெரியல அவங்க யாரு முஸ்லீம் கிடையாது அவங்க யாருன்னு உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது அவங்க மதத்தை நான் சொல்ல விரும்பல அவங்க யாருமே உங்களுக்கு தெரிய இருக்கு பாருங்க முஸ்லீம் கிடையாது ஆனா அவங்க யாரு முஸ்லீம் அல்லாத பிற சமுதாய மக்கள் தான் அப்போ அதெல்லாம் பேப்பர்ல எப்படி போடுறாங்க மாவோ மாவோயிஸ்ட் ஊப்பாங்குறீங்க அதே நேரத்தில் ஒரு முஸ்லீம் செஞ்சிட்டா மட்டும் எப்படி முஸ்லீம் தீவிரவாதின்னு அப்ப இதுல வந்து நீங்க யோசிச்சு பாருங்க நாங்க என்னங்க பண்ணுவோம் நாங்க என்ன எங்க கிட்ட நீங்க பழகுறீங்க ஒரு பத்து இருபது வருஷமா பாக்குறீங்க எங்ககிட்ட வியாபாரம் பண்றீங்க எங்க எப்படி எங்களுடைய பழக்க வழக்கங்களையும் பார்க்கும்போது எங்களுக்கு நாங்க வந்து எங்களுடைய சுவாவங்கள் உங்களுக்கு தெரியலையா முஸ்லீம் அல்லாதவர்களை எவ்வளவு அரவணைத்து செல்லுறோம் எவ்வளோ அன்பு செலுத்துறோம் எவ்வளவு உதவி செய்கிறோம் நீ யோசிச்சு பாருங்க அப்ப இது வந்து ஒரு திட்டமிட்டு இது எங்கள் மீது சுமத்தப்படுகிறது சுமத்துறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு சௌரர் ரமேஷ் அவங்க கே ரமேஷ் ரமேஷ் கேட்ட கேள்வியில ஒரு சின்ன காரணம் இருக்கிறது ஏன் இது உங்களுக்கு மட்டும் ஏன் வருது வர வரமாட்டேங்கிறது இந்து சமுதாயத்துக்கும் வரல உங்களை மட்டும் ஏன் டார்கெட் பண்றாங்க அதில் ஒரு டார்கெட் இருக்கிறது இல்லைன்னு சொல்ல முடியாது ஏன் இருக்குதுன்னு சொன்னா இப்போ நாங்கள் இஸ்லாமிய மதத்தில் வந்து சமத்துவத்தை நாங்கள் அதிகமா சொல்றோம் ஜாதி இல்லைங்கிறோம் எல்லாரும் ஒரு ஆண் பெண்ல இருந்தா வந்தாங்கங்கிறோம் அதனால முஸ்லீம்கள்லாம் நிறைய பேர் கன்வெர்ட் ஆகுறாங்க நீங்க இங்க இருக்கக்கூடிய முஸ்லீம்லாம் யாரு சவுதியில இருந்து வந்தவங்களா எல்லாருமே ஒரு நாலு அஞ்சு தலைமுறைக்கு முன்னால கன்வெர்ட் ஆகி தானே முஸ்லிம்களாக ஆனார்கள் அவங்க வேற வேற மதத்தை தான் ஏன் வந்து மாறி வந்தாங்க என சமத்துவம் பேசப்படுகிறது நிறைய வந்து ஒரு மாறுதல் நடக்கா இல்லையா ஒரு ஒரு இஸ்லாமிய மதத்துக்கு வந்து மக்கள் ஏதோ ஒரு வகையில போறாங்களா இல்லையா அந்த போகிறத தடுக்கிறதுக்கான வெறு பிரச்சாரம் அதுதான் இந்த நீங்க சொல்லக்கூடிய ஐயா சொல்லக்கூடிய ஏன் அந்த மாதிரி செய்கிறாங்கன்னா அதுதான் விருப்பம் அடைகிறாங்க ஏன் நீங்கள் இஸ்லாம் இஸ்லாம்னு ஓடுறீங்க அது ஒரு மாதிரி டெரர் மார்க்கங்க அது வந்து ஒரு மாதிரி வெட்டுவாங்க குத்துவாங்கன்னு சொல்லி அது மாதிரி ஒரு விஷயத்தை வந்து ஒரு பிரச்சாரம் செய்கிறார்கள் அது வந்து நமக்கு எதிராக செய்கிறாங்க ஆனால் உண்மை அது கிடையாது நீங்கள் உண்மை என்னன்னு கேட்டிங்கன்னா மிக அற்புதமான ஒரு சமத்துவமான மார்க்கம் தான் இஸ்லாமிய மார்க்கம் அது எங்கள் மீது சுமத்தப்பட்டிருக்கிறது அதையெல்லாம் கலைஞ்சி விளக்கம் கொடுத்துருக்கு தானே நாங்கள் இனிய மார்க்கன்னு வச்சிருக்கிறோம் ஏன் கசந்த இருக்குமா இருக்கு கூடாது அப்படி நீங்க நினைக்க கூடாதுங்கிறது தான் இனிய இருக்குன்னு பேர் வச்சு விளக்கம் கொடுத்துட்டு இருக்கிறோம் இது சகோதரனுடைய கேள்விக்கான பதில்